எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கான இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுங்க. ஆனால் கழுத போக்காலாம். நாய்க்கு வந்து நான் பேர் வந்து டியூக்குன்னு வச்சிருக்கேன். டியூக் நீ நம்ம இந்த தலபால் போக்காலானையும் இந்த சேட்டை முத்து கட்டை கொஞ்சம் ஒருத்தர் கிடக்காம இருக்க இந்த ரெண்டு போக்காலானையும் விழுந்து சலக்குன்னு கடிச்சிருந்தானே. இந்த எருப்பட்ட ரெண்டு போக்காலம் வரும் சரியான முறானுவோம். தலப்பான போக்காலானையும் பிடிச்ச ஆத்து விட்டுருக்கு. இந்த சேட்டை முத்து கட்டை கொஞ்சம் நடக்காம இருந்து எருவு மாட்டு போக்காலம் அவன் ஒரு விலங்கா போக்காலம் பார்த்துக்க. அந்த போக்காலம் இதே அறுத்துருக்கு. என்ன நல்லா சாப்பிடு. நல்லா மீன் குழம்பு பெரசி நல்லா கஞ்சி இருந்து மீன் குழம்பு பெரசி வச்சிருக்கேன். நல்லா தின்னு. விளக்குமாறு பேப்பருங்கிற ஒரு ஏற்பட்ட போக்காலம் எழுதி போட்டுருக்கான். தலைவரே உங்க இல்லாத அடுத்து நாய்க்கு போடுங்க. ஏல முட்டா போக்காலாம் கிறுக்கா சோறு திங்க கலந்து விட்டே திங்கல. ஏறுப்ப மாட்டு போக்காலாம் ஏன் அடுத்து நாய்க்கு போட சொல்லி வாங்கி அடுத்து போடாம முட்டா போக்காலாம் கிறுக்கா லூசு பிடிக்குமா உங்களுக்கு? சும்மா உங்களுக்கு இருக்க முடியல. ஏற்பட்ட ஏறுமா மாடுகளா ஒருத்தர் அழைஞ்சிக்கல எதுக்கு கம்மல் அடிச்சாலும் அடுத்து குளிச்சு போட முதுக்க பழங்கா போக்கலாம் சேத்த மாட்டு போக்கலாம். இன்ஸ்டாமேலே காலைல தென்னை மரத்து தண்ணி பைக்கு வந்தேன். அது பார்த்தீங்களா தண்ணி எப்படி அழகாக பயிர் பாருங்க கம்முன்னு.
ஹலோ.
இப்படி மாதிரி பிடிக்க வசதியாக இருக்குது. அதை இப்படி பறிச்சு பாய்ச்சிட்டு இருக்கேன் கம்முன்னு. இப்படி இப்படி பிடிக்கிற வசதியாக இருக்குது. அதை கையில் பிடிச்சி கை வளையுது. இப்படி ஜம்முன்னு இருக்குது. முரட்டு காலைங்கிற ஒருத்தர் கம்மல் அடிச்சிருக்கான். தலைவரே கை வேலை செய்யும் போது வீடியோ போடுங்க. ஏன்னா வாங்க போகலாம். கை வேலை செய்யும் போது வீடியோ போடணும்னு போட்டிருக்கிய. நான் போட்டான்னா உன் கண்ணில் தெரியுமா போகலாம். வாங்க வேணாம். கை போல செய்யும் போது வீடியோ போடுங்க, கால் வேலை செய்யும் போது போடுங்க, மூக்கு வேலை செய்யும் போது வீடியோ போடுங்க. சும்மா இருக்க முடியல உங்களுக்கு. ஒரு வீடியோ போட்டால் உடனே கமெண்ட் போட்டுறாரு. ஒரு வழக்கா போகலாமா? ஒரு அழைஞ்சாங்களே ஏறு போட்ட ஏறுமா மட்டும் போகலாமா? அடுத்து கிறிஸ்தும மத்துக்க வழக்கா போகலாமா? பையனு கொடுத்தாவோ இப்போ மேங்கோ ஜூஸ் நல்லா இருக்கு ஜம்முனு. நல்லா குடிக்க வேண்டியதா, நல்லா திங்க வேண்டியதான். இதான் ஜோலி. மேங்கோ நல்லா இருக்கு ஜம்முனு. ம் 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 ஜூஸா குடிக்கணும். இருக்குன்னா சேட்டை முத்து கட்டப்பீடி அப்படிங்கிற ஒருத்தன் நான் நேற்று ஒரு ப்ரோக்ராமில் மேங்கோ ஜூஸ் இருந்தாவும் அதை குடிச்சிட்டு நான் வீடியோ போட்டுருக்கேன். அதுக்கும் அதுக்கும் உறங்க பிடிச்சிருக்கானே. இல்லை ஏற்பட்ட போகலாம் சும்மா கலக்க முடியல. இல்லை ஏழை என்னையே இளவடிக்கோ ஒருத்தன் அழைஞ்ச கலக்க முடியல. ஏற்பட்ட ஏறுமா மாட்டு போகலாம் மரம் சும்மா கிழங்கலை. ஏன்னா முட்டா போகலாம் மரம் ஒரு இடத்துல அரைஞ்சு கிடங்க. இல்லை க கரோட்டு பழக்கம் தலக்க விட்டுக்கல இருக்க போகலாமா சும்மா கலக்க முடியல. காம வரிய முத்து ஏ ஏற்பட்ட போக்காலா ஏ சின்ன போக்காலா ஏ கிறுக்கா. இல்லை நேற்று அவரு நம்ம எங்கள் செட்டில் பாட்டு படிக்கிறாருல்ல அவரு, எங்கள் மாமா வரல அவரு. இல்லை அவரை கொண்டு இருட்டு பண்ணி இப்படி போட்டிருக்கியா இலக்கிய கூடிய நான் விளக்கு படிக்கிற மாதிரி இருட்டு போட்டிருக்கேன். காமவரி முத்து முட்டா போகலாம் சும்மா கலக்க முடியல. அவர் இப்போ இன்னைக்கு பையன் பார்த்துட்டு காலையில இளவ இருக்காருல்ல வாழ் வாழுங்காரு. இல்லை எதுக்கு இப்படி பண்ணுறியோ? ஏன்னா உங்களுக்கு சும்மா இருக்க முடியலையோ? சும்மா இருட்டு பண்ணாங்களே அவரை. ஏற்பட்டா போகலாம் மரம் அவர் தாழ்ந்து கிடக்கிற முட்டா போகலாம் மரம் கிறுக்கு போகலாம் மரம் ஏற்பட்ட ஏறுமா இருக்கலாம். இந்த பையன் விமல் பவைஸ் விமல் பவைஸ் அப்பா அதை புகழ மாதிரி அதாரால் ஒளிஞ்சாடுவோம். அப்பா அதால ஓடிட்டு புகழ மாதிரி ஏகப்பட்ட எடிட் பண்ணுறானுவோம். அந்த ஆள் அஜால ஒளிஞ்சாடுவோம்ப்பா. இப்படி ஒருத்தரையா ஒழிக்கிறோம், ஒழிச்சிட்டு நம்ம மட்டும் தான் இருக்கணும்.
ஏற்பட்ட புகழ பூரா இது இது பண்ணணும். ஜவுடு ஒரு தான் ஓய்க்கிறோம். ஏற்பட்ட போக்கலாம் சும்மா கலக்க முடியல. என்ன எடிட் பண்றான் ஐயா? கட்டு வரியங்கிற ஒரு பேப்பரை போக்கானே ஐயா. பாப்பா இவங்க பாட்டுக்கு வந்து அவரு எங்க எங்க மாமா அவரே விளக்கு பிடிக்காம எட்டு மணி போட்டுக்க இல்லை, இப்படி எட்டு மணி போனாங்களே. இல்லை, அவர் காலையில் அப்போ பத்து வாட்டி ஃபோன் பண்ணிட்டாரு. ப்ரோக்ராம் முடிஞ்சு போட்டு அவர் பதிவை பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறாருல. ஏன்னா எதுக்கு இப்படி விட்றியோம்? இல்லை, அவர் இப்போ என் கூட செட்டில் பாட்டு படிக்கிற ஆள் முட்டா போக்கலாம், சும்மா கலக்க முடியல. அப்புறம் இப்படி எட்டு மணி போடுறீங்க. அவர் அவர் அப்படி என்ன கொள்ளாதானே. காலை இப்போ ஒன்பது வாட்டி ஃபோன் பண்ணிருக்காருல. ஏற்பட்ட போக்கலாம் பதிவை பார்த்துட்டு இல்லை சும்மா கலங்கலை. இல்லை, ஒரு இடத்துல அலைஞ்சு கிடக்கல. இல்லை, இப்படி அவரை எட்டு பண்ணாங்க. ஏற்பட்ட கிறுக்கணும் சும்மா கலக்க முடியல. கட்டு வரைய கழுத புடுக்க வரையன்ட்டு சும்மா கலக்க கலங்கலை.